நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த எட்டுத்தொகை குறித்து தொடர்ச்சியாக நம்ம உரையாடிட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில் ஏற்கனவே நற்றிணை குறித்து நம்ம வந்து பேசினோம், குறுந்தொகை குறித்து பேசினோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா ஐங்குறுநூறு பற்றி உங்களிடம் நான் வந்து உரையாடல இருக்கின்றேன். ஐங்குறுநூறு சங்க இலக்கியங்களில் எட்டு தொகையில் மிக குறிப்பிடத்தக்க ஒரு தொகுப்பு நூலில் ஒன்று. இதை வந்து கடைச்சங்க காலத்தை சேர்ந்த நூல் அப்படின்னு நம்ம வந்து குறிப்பிடுவோம். இதனுடைய பதிப்பு வரலாறு அப்படின்னு பார்க்குறப்ப, ஏன்னா ஐங்குறுநூறு வந்து கடைச்சங்க காலத்துடைய முதலாக சுவடிகளில் வந்து எழுதப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அழிந்து போக நிலையில இருந்தப்பதான் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு முதன் முதலாக இந்த நூலை வந்து பதிப்பித்து வெளியிட்டாரு. அதுக்கு பின்னாடி நிறைய பேர் அதுக்கு உரை எழுதுனாங்க. குறிப்பிடத்தக்க உரையாக நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா, உரை வேந்தர் என்று அழைக்கப்பட அழைக்கப்படக்கூடிய ஔவை துரைசாமி பிள்ளையுடைய உரை வந்து சிறப்பான உரை. அப்போ வந்து உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் வந்து முதன் முதலாக ஐங்குறுநூறை பதிப்பித்தார்கள். உரை வந்து ஔவை துரைசாமி பிள்ளை அவர்களுடைய உரை. அடுத்து பெயர் காரணம். ஆஹ் ஏன்னா ஐங்குறுநூறு என்ன அப்படின்னா, இது ஆசிரியப்பால் அமைந்த ஒரு நூல். மூன்றடியிலிருந்து ஆறு அடிகள் வரைய பாடப்பட்ட ஒரு நூலாக பாடல்களுடைய தொகுப்பாக இதை நம்ம சொல்றோம். ஆஹ் ஏன்னா வந்து ஒரு குறைந்த ஒரு அடி எல்லை கொண்ட பாக்களால் அமைந்ததுனால் இது ஐங்குறுநூறு அப்படின்னு இதை வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பாக வந்து ஐங்குறுநூறு நூலில் குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் அப்படிங்கிற இந்த ஐந்து நிலம் சார்ந்த ஆஹ் ஐந்து திணைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நூறு நூறு பாடல்கள். அப்போ மொத்தம் வந்து ஆஹ் ஐநூறு அகை அகத்திணை பாடல்கள் அமைந்த தொகுப்பாக இதை சொல்கிறோம். இதில் நூற்றி இருபத்தொம்போது நூற்றி முப்பதாவது பாடல் வந்து கிடைக்கப்படல அப்படின்னு சில இலக்கிய வரலாற்று நூல்களை வந்து அதில் குறிப்பிடுறாங்க. பாடல்கள் பாடிய புலவர்கள் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு திணையே தனித்தனி புலவர்களாக பாடினாங்க. அதில் என்னன்னா நூறு பாடல்களில் மருத பாடல் வந்து ஓரம்போகி, நெய்தல் வந்து அம்முவனார், குறிஞ்சி வந்து கபிலர், பாலை வந்து ஓதலாந்தை, அப்புறம் வந்து முல்லைத்திணை வந்து பேயனார், இவங்க வந்து பாடுறது. இது ஒரு ஒரு பழம் பாடல் வந்து அதை வந்து குறிப்பிடுது. இந்த பாடல் அடிப்படையில் இதை நம்ம வந்து வரிசையாக வந்து நம்ம அமைச்சிருக்கோம். இந்த நூலுக்கு வந்து கடவுள் வாழ்த்து பாடியவர் அப்படி யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். சிவனுடைய சிவனை வந்து கடவுள், ஏன்னா பிற்காலத்தில் கடவுள் வாழ்த்து பாடப்பட்ட மரபுங்கிறது பிற்காலத்து மரபு அது. சிவனுடைய தன்மை, அவனுடைய குணம், இதை பற்றி ஒரு நேரிசை ஆசிரியப்பால இந்த பாடலை வந்து உருவாக்கியிருக்கிறாரு. இந்த நூலை வந்து தொகுப்பித்தவன் யார் அப்படின்னா யானை கட்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. ஆனா வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார், புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். இவர் தான் வந்து அதை வந்து தொகுத்தவர். ஆனா இதனுடைய ஒரு ஒரு மற்ற தொகை நூலில் இல்லாத ஒரு புதிய முறைமை என்ன அப்படின்னா, இது வந்து மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை, அடுத்து வந்து அப்படின்னா இந்த அடிப்படையில திணை வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வியப்பாக இருக்கு. அப்போ முதல்ல மருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அடுத்து நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை, இந்த வரிசை முறைமையில இந்த ஐங்குறுநூறு பாடல் அமைஞ்சிருக்கு. இதே தான் இந்த பழம்பாடல் மருதம் ஓரம் போகி நெய்தல் அம்முவன் அப்படின்னு இது வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து உவேசா வந்து சில விளக்கம் கொடுக்குறாரு. ஏன் வந்து மருதம் முன்னாடி வைக்கப்பட்டது? ஏன்னா இதுல வந்து தொகுத்தோன் தொகுப்பித்தன் அரச முறைமையில இருந்ததுனால அரசுடைமை அப்படிங்கிற உருவாக்கப்பட்ட நிலம் வந்து மருத நிலம் அப்படிங்கிறதுனால இதை வந்து முன்னாடி வச்சிருக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அடுத்து வந்து நூலுடைய அமைப்பு. ஏன்னா இந்த நான் நிலம் சார்ந்த திணை முறைமை அடிப்படையில ஆஹ் இந்த மருத திணையை வச்சு அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதுல என்னன்னா ஒவ்வொரு நூறு பாடல்ல ஒவ்வொரு பத்து பாடல்களும் ஒரு தலைப்பின் கீழே வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டுக்கு வேட்கை பத்து, வேலை பத்து, தெய்யோ பத்து, அப்புறம் களவன் பத்து, இது எல்லாமே சொல்லாட்சியில பருவங்கண்டு ஆஹ் சொல்லாட்சி அடிப்படையில இந்த பத்துகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பருவங்கண்டு கிளத்தி உரைத்த பத்து, தோழி வற்புறுத்த பத்து, செவிலி கூற்ற பத்து, இதை பாத்தீங்கன்னா பொருள் அமைப்புல இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்ப சொல்லாட்சி முறையில இந்த பத்துகளுடைய பெயர்கள். அப்புறம் என்ன அப்படின்னா பொருள் அமைப்புல இதனுடைய அந்த பத்துகளுடைய பெயர்கள். இதுல தொண்டி பத்து என்ன அப்படின்னா ஆஹ் இது இந்த தொண்டி பத்து அந்தாதி முறையில பாடப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து பதினெட்டாவது பத்து. இது பிற்காலத்துல வந்த கோவை அந்தாதி இலக்கியங்களுக்கு முன்னோடியாக அமைஞ்சது அப்படின்னு பார்க்குறோம் நெய்தல் சார்ந்து. அப்புறம் அன்னாய் பத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லாட்சி பொருளமைதி பொருந்தியதாக இருக்கிறது. ஆஹ் குறிப்பா வந்து ஐந்திணைகளுடைய கருப்பொருளா இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள், இதை அடிப்படையாக கொண்டு என்ன அப்படின்னா எருமை பத்து, அப்புறம் வந்து கேளர் பத்து, கேளல்னா பன்றி, அப்புறம் குரக்கு பத்து, கிள்ளை பத்து, கிள்ளை என்பது கிளி, அப்புறம் மங்கை பத்து போன்ற பெயர்களும் பாடல்களுடைய தொகுப்பு பெயர்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆனா ஒவ்வொரு பாடலுடைய கீழும் கொழு என்கிற ஒரு ஒரு பகுதி வந்து தென்படுகிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த கொழுல என்ன அப்படின்னா யார் கூற்று நிகழ்த்தினாங்க, அதனுடைய சூழல், அதெல்லாம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா பார்க்குறோம். இந்த பத்து பத்தா பாடல் அமைப்பு வந்ததை பிற்காலத்துல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஐம்பது, எழுபது, நூற்றி ஐம்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது இப்படிங்கிற எண்ணிக்கை தலைப்பிலிட்டு நூல்கள் உருவாகிறதுக்கு இந்த ஐங்குறுநூறு வந்து முன்னோடியாக இருந்திருக்கு அப்படின்னு அதுல வந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பக்தி இலக்கிய காலகட்டத்துல பதிகம் என்ற ஒரு மரபு, ஒரு பதிகத்துக்கு பத்து பாடல் இப்படிங்கிற ஒரு அமைப்பு முறை உருவாகிறதுக்கு இந்த ஐங்குறுநூறு தான் வந்து காரணமாக இருந்திருக்கு. ஆனா இந்த நூல்ல நிறைய வந்து உரையாசிரியருடைய பாட வேறுபாடுகள் வந்து அதிகமாக இருக்கிறதாக நம்ம வந்து பார்க்குறோம். அப்புறம் என்ன அப்படின்னா முதல்ல மருதம், ஆஹ் இது வந்து ஓரம்போகியார் எழுதியிருக்கிறாரு. பத்து பத்து. இதுல என்ன பெயர்கள்னா வேட்கை பத்து, வேலை பத்து, ஆஹ் களவன் பத்து, தோழிக்கு உரைத்த பத்து, புலவி பத்து, தோழி கூற்று, அப்புறம் கிழத்தி கூற்று பத்து, புனலாட்டு பத்து, புலவி விராய பத்து, எருமை பத்து. அப்புறம் நெய்தல்ல பார்த்தீங்கன்னா அம்முவனர் வந்து எழுதியிருக்கிறாரு. அம்முவனார் தாய்க்கு உரைத்த பத்து, தோழிக்கு உரைத்த பத்து, கிழவருக்கு உரைத்த பத்து, பாணருக்கு உரைத்த பத்து, ஞாரல் பத்து, வெள்ளாங்குருகு பத்து, சிறுவெண் காக்கை பத்து, தொண்டை பத்து, நெய்தல் பத்து, வளை பத்து. அப்புறம் என்ன அப்படின்னா குறிஞ்சி வந்து கபிலர், ஆஹ் அன்னாய் வாழி பத்து, அன்னாய் பத்து, அம்மா வாழி பத்து, தெய்யோ பத்து, வெறி பத்து, குன்றக்குறவன் பத்து, கேளர் பத்து, குரக்கு பத்து, கிள்ளை பத்து, மங்கை பத்து.
ஓதலாந்தையார் பாலை செலவு அழுங்குவித்த பத்து, செலவு பத்து, இடைச்சுரத்து பத்து, இளவேநீர் பத்து, வரவு உரைத்த பத்து, முன்னிலை பத்து, மகட்போக்கிய வழி தாயிரங்கு பத்து, உடன்போக்கின் கண் இடைச்சுரத்து உரைத்த பத்து, மறு தரவு மறுதரவு பத்து. முல்லையில பார்த்தீங்கன்னா பேயனார் எழுதியிருக்கிறாரு. செவிலி கூற்று பத்து, கிழவன் பருவம் பாராட்டு பத்து, விரவு பத்து, புறவணி பத்து, பாசறை பத்து, பருவம் கண்டு கிளத்தி உரைத்த பத்து, தோழி வற்புறுத்த பத்து, பாணன் பத்து, தேர் வியம் கொண்ட பத்து, வரவு வரவு சிறப்பு உரைத்த பத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறோன்னா இது குறைந்த அளவுல இருக்கக்கூடிய அடிகளை கொண்டிருந்தாலும் பெரும்பாலும் அகப்பொருளுக்குரிய முதல் கரு உரிப்பொருள் பற்றி மிக சிறப்பாக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக உள்ளுரையுமும் இறைச்சி பாடல்கள் அதிகமாக இடம்பெற்றிருக்கு. குறிப்பாக மருத நில பாடல்கள் அதில் அதிகமாக பார்க்க முடியும். இந்திர விழா குறித்த செய்தியும் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி ஆதன், அவினி, குட்டுவன், கடுமான், கிள்ளி போன்ற மன்னர்கள் பற்றியான செய்திகள் வந்து இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் சிலம்புகளி நோன்பு, மார்கழி நீராடல் எண்பத்தி நாலாவது பாடல் குறிப்பிடுது. சூர் அணங்கு பற்றி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். தொண்டி, கொற்கை போன்ற துறைமுகங்கள் பற்றி நூத்தி எழுபத்தொன்னு, நூத்தி எண்பத்தஞ்சாவது பாடல் குறிப்பிடுகிறது. ஆஹ் நெய்தல் திணை பாடல்ல பேதை பருவ மகளிருடைய விளையாட்டு பற்றியான செய்திகள் இருக்கு. தேனூர், தொண்டி, ஆமூர், வயலூர் போன்ற ஊர்கள் வந்து அதிகமாக சுட்டப்படுது. தாய் முகத்தை பார்த்து ஆமை குட்டி வளர்றது, முதலை தான் பெற்ற குட்டிகளையே தானே தின்பது, இது போன்ற உயிரியற் செய்திகளும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் குறிஞ்சித்திணை பாடல்ல பெரும்பாலும் இயற்கை காட்சி, மருதத்துல தான் உள்ளுரை உமம் இறைச்சி பாடல் அதிகமாக இருக்கு. ஆஹ் மீனுக்கு நெல் கொடுக்கக்கூடிய அந்த பண்டமாற்று முறை வந்து பத்தொன்பதாவது பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. பெண்ணுக்கு பரிசம் தரக்கூடிய முறை நூத்தி நாற்பத்தி ஏழாவது பாடல். உடன்போக்கு அறவழி சார்ந்தது அப்படின்னு ஓதலாந்தையார் வந்து இதுல குறிப்பிடுறது மிக முக்கியமான விஷயமா இருக்கும். அப்படியே தோழியோடைய பெருமை சொல்லப்படுது எழுபத்தெட்டாவது பாடல். பரத்தைக்கும் தோழி இருந்ததை ஒரு நாலு பாடல் சுட்டி காமிக்குது, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்பது, நாற்பது. பெண் வீட்டுல வந்து மணம் நடந்ததாக ஒரு செய்தி வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாடல் குறிப்பிடப்படுது. மணமகள் கூந்தல்ல வந்து மலர் சூட்டுறது, அதான் பரிசம் போடுறது இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பாடல். அப்புறம் கடவுளருடைய செயல்பாடுகள், முருகன் பற்றியே முருகனுடைய செயல்பாடுகள் ஆஹ் நூத்தி எண்பத்தி ரெண்டு, இருநூத்தி ஐம்பத்தேழு, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல். திருமகள் பற்றி இருநூத்தி இருபத்தி இருபதாவது பாடல். நடுகள் பற்றி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல். இல்ல கடவுள் பற்றி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் வந்து செய்திகள். அதே மாதிரி பெண்களுக்கு இடக்கண் துடிக்கிறது, வளையல் இருக்கிறதெல்லாம் நன்னிமித்தமாக சொல்லப்படுற இருநூத்தி பதினெட்டாவது பாடல். அப்புறம் ஐங்குறுநூறுல ரெண்டு பருவங்கள் குறித்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, ஒண்ணு விடலை பருவ இளைஞர்கள் பற்றியான தலைவர்கள் முன்னூத்தி மூணு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி அறுபத்தி நாலு, முன்னூத்தி எழுபத்தி மூணு, முன்னூத்தி எண்பத்தி எட்டு, முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. காலை பருவ இளைஞர்கள் பற்றியான சில குறிப்புகள் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தஞ்சு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு, நானூறாவது பாடல். அதே மாதிரி நெஞ்சோடு கிளத்தல் பற்றி பதிமூணு பாடல்கள் இதுல இடம்பெற்றிருக்கிறது. வியப்பான விஷயம். இயற்கை அழகுகள், அப்புறம் அதனுடைய நடைமுறைகள், மரபு கூறுகள் சார்ந்த செய்திகள் வந்து அதிகமாக இதுல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஐங்குறுநூறு பற்றியான ஒரு ஒரு முக்கியமான தகவல்கள். இது அப்போ வந்து பதிப்பு வரலாறு, நூல் அமைப்பு, அந்த தனித்தனி திணையை பற்றி பாட பாடிய புலவர்களுடைய பெயர்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்குறோம். ஐங்குறுநூறு பற்றியான ஒரு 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 தெளிவான ஒரு ஒரு புரிதல் வந்து இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி. ஆஹ் அடுத்த ஒரு பாடல் சார்ந்த, ஆஹ் குறிப்பாக அடுத்த ஒரு நூல் சார்ந்த ஆஹ் உரையாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.